பார்த்து நட நம்மள எல்லா இடம் அழுக்காகடா, மழை பெஞ்சில்ல. இல்லை எருமை பைக்கில் புழுவா எடுத்துட்டு இருக்கிய?
போன வாரம் என்னட்டு வந்துட்டு போனேன், ஒரு வீட்டில் கடை கிடப்பு இல்லையா?
ஏ ஒன்ட்ட கேட்டுட்டு தானே.
சரி வாருங்க.
இதை எடுல, இது ஒன்று கொப்பனை எடுப்பேன்.
என்ன அப்பா எனக்கு என்ன அப்பா உனக்கு அரட்டி இவ்வளோ தூரம் கொண்டு வந்தவனை இதை தூக்கிட்டு வர முடியல என்ன? ம் சரி போட. உன மாப்பிள்ளை எங்கிட்டு மாப்பிள்ளை கூட்டிட்டு இல்லையா?
ஏம்பல மாப்பிள்ளைய கூட்டிட்டு வரட்ட நான் வரக்கூடாதா? போல போய் இறைச்சனதை எடுத்துட்டு வரல.
ஏன்ட்டு உனக்கு இறைச்சி இல்லாத சோறு இறங்காதா? அவளுக்கு ஒரு இறைச்சி உனக்கு இப்போ இறைச்சி ஒரு ஆடங்கெல்லாம் வேணுமே.
வே ஏன் மொளை இதுல கிடைக்க? உள்ள வா, உள்ள வந்து துணியை மாத்து. ஓ உங்களோட பெரிய தொந்தரவாகி போச்சு. கிளவிய தொந்தரவு தாங்க முடியல, இங்க வந்து அதோட மிச்ச மாதிரி உங்க தொந்தரவு. நான் கொஞ்ச நேரம் கிடக்கட்டு. எலும்பு முளை முதல்ல துணியை மாத்து. துணியை மாத்திரி இதுலயோ வெளியிலயோ எங்கேயும் கடந்து போய் உருள. சொந்த வீட்டுல கொஞ்ச நேரம் ஃப்ரீயா இருக்க விட மாட்டியே இல்ல? எலும்பி வா மொளை உள்ள.
ஏம்டி எலும்புனே கொஞ்ச நேரம் கிடந்து உருள். இதை முடிஞ்சவன் அப்படியே வீட்டுல போய் கிடந்த உருள். அப்போ வீடு உங்களுக்கு ஒன்று கிளீனாகி கிடச்சுமே.
ஏ போல எருமை என்ன தெரியும்? அம்மா என்ன மாத்த துணி எடுங்க.
அப்போ மாத்துக்கு துணியை கொண்டுறா அப்படியா வந்த
ஏம்பல நான் அம்மா எட்டு வரும்போது துணியெல்லாம் கொண்டா வரேனா?
ஒன்றும் கொண்டாண்ண பாப்பா அந்த கிளைய பாவாடை சம்பறாங்க அதை போட்டு நட.
ஏ எல்லாம் என்ன தெரியும் பல. நான் இதை போடு மோள. அடா கள்ளி, என்ன தெரியாம புதிய துணியெல்லாம் எடுத்த? இல்ல எல்லாம் புதுசு தானே? ஆமா மோள, நல்லா இருக்கு பாத்துக்க. நான் போம்ப கொண்டு போட்டாமா? இல்ல நான் கொண்டு போவேன் கண்டிப்பா. நல்லா இருக்கு. இதெல்லாம் என்ன வேணாம் என்னம்மா, நான் போம்ப கொண்டு போவேனா இதெல்லாம்? சரி மோளை கொண்டு போ, உனக்கு இல்லாததா? இந்த எருமை ஆன்னு வாயை பிளந்து நிக்காம போல போய் தனிச்சு என்னதை எடுத்துட்டு வரல.
ம்
சரி சாப்பிடாங்க என்னதை எடுக்க என்ன மோளை?
அம்மா உங்களுக்கு போடு நைட்டி இல்லைன்னா அந்த நைட்டி எடுத்தி அதை அவளுக்கு கொடுத்துடுங்க போறிய.
அவளை பற்றி உனக்கு தெரியும் இல்ல, நம்ம எங்க ஒளிச்சு வச்சாலும் அவ எடுத்துட்டு தான் போவா. அவளாட்டே எடுக்க அப்படின்னா நம்மளாட்டே கொடுத்துட்டா தொந்தரவு இல்லை.
அதான் சரிதான்.
என்ன பை?
ரெண்டு நைட்டியும் வச்சா இந்த பெரிய பை. இந்த லட்சணத்துலயாக பெண்ணு கட்ட நிக்க. தூ,
நீ கேட்டோன்னா எடுத்து வந்த பார்த்தியா என்ன சொல்லணும்?
ரெண்டு நைட்டி வச்சா ஒருத்தன் எடுத்துட்டு வந்துடுப்பா. இந்த லட்சணத்துல இவன் பெண்ணு கட்டுவான் போலதான் இருக்கு. யாரும் இருக்கட்டு, எடுத்து வைப்போம். அம்மா, இந்த குக்கர் சும்மா தானே இருக்கு, நான் கொண்டு போட்டா? நீ அதை கொண்டு போமோல. சரி அம்மா. இந்தாடா புளி குத்துனி அப்படிதானே அம்மா? ஒரு வார்த்தை சென்னியாளா, நான் இதை கொண்டு போட்டா? கொண்டு போமோல. சரி அம்மா. பெரிய தஞ்சி கிடைச்சது ஒரு வகையில நல்லதா போச்சு. ம். ஆஹ், புது துறப்ப கள்ளி எல்லாம் வாங்கி ஒளிச்சு ஒளிச்சு வச்சிருக்கீங்க. அம்மா, இந்த துறப்பாய கொண்டு போட்டா? கொண்டு போமோல. மல்லிகை மிளகு வாங்கி வச்சிரு. அம்மா, இந்த மல்லிகை மிளகு கொண்டு போட்டா? கொண்டு போமோல. சரி அம்மா.
அம்மா இந்த தாத்தா எடுக்கட்டா?
இல்லை, நான் இதை எடுக்கட்டா?
ஆமா, இப்ப எடுக்கான்னா என்ன வச்சுட்டு தான் போவ. கொண்டு வா, கொண்டு போ.
ஏ பல மக்கள் வச்சுக்கோ. என்ன தாத்தா?
அம்மா இந்த லைட் எடுக்கட்டா? சரி மழை எடுத்துக்க, நீ சும்மா சும்மா கேட்கண்டா, உனக்கு என்ன வேணுமோ எடுத்துட்டு போ. சரி அம்மா. அம்மா இந்த இடம் முந்திரிக்கா ஒன்னும் காய்ச்ச இல்லையா? இல்ல நின்னதெல்லாம் பறிச்சு வித்து போட்டியலா? அது இந்த இடம் காய்ச்ச இல்ல மோளை. அம்மா இந்த இடம் தேங்காய் வெட்டியாச்சா? தேங்காய் இந்த தடவை வெட்ட இல்ல மோளை. வெட்டம் பேனா தரணும் என்ன? தல்ல மோளை, உனக்கு இல்லாததா? அம்மா பப்பாளிக்காய் காய்ச்சிருக்குல்ல, போம்ப என்ன தரணும் என்ன? சரி மோளை, ஒரு கொலையை நிக்குது, அண்ணன் வெட்டிக்கால. சரி அம்மா. சரி அம்மா, நாங்க போயிட்டு வர்றேன்னா. சரி பார்த்து போயிட்டு வா மோளை. எல்லாம் எடுத்தியா?
எனக்கு அன்றாட தவிர மீதி எல்லாம் எடுத்தாச்சு. இனி என்ன வேணுமா?
மோன ஒரு ஆட்டோ பிடிச்சு வீட்டுல கொண்டு விட்டுச்சோ என்ன?
ஆ சரி சரி. ம் நட இங்க
தேங்காய் எடுத்தியா?
வா, எல்லாம் எடுத்துரு. போ போ
அம்மா மீதி உள்ளது இருக்கட்டும், அடுத்த தடவை அம்மா கொண்டு போவேனா? சரி மோளை, எல்லாம் இங்கதான் இருக்கு, அடுத்த தடவை வரும்போது கொண்டு போ.
போ போ. இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம ஒரு காமெடி போல் தோணலாம். ஆனால் சரிக்கும் யோசிச்சா புரியும். சொந்த அப்பா அம்மா கிட்ட இல்லாமல் வேறு யார்கிட்டையும் ஒரு சாதனம் எடுக்கட்டுமான்னு உரிமையாக கேட்க முடியாது. நீ கேட்காண்டா அதை எடுத்துக்கன்னு சொந்த அப்பா அம்மா இல்லாமல் வேறு யாரும் சொல்ல மாட்டேனா. அப்பா அம்மா உயிரோட இருக்க வரைக்கும் தான் நம்முடைய வாழ்க்கையில் பொற்காலம்.